இளைஞர்கள் இன்னசென்ட்டா ஏமாளிகளா இருக்கிறாங்களோ அவங்க கிட்ட பேச ஆரம்பிக்கிறது, அவங்கள மயக்க ஆரம்பிக்கிறது, அவங்கள லவ் பண்ண சொல்லி கம்பல் பண்ண வேண்டியது. அதுக்கப்புறமா அடுத்த ஒரு மூணு நாலு மாசத்துல காவல் நிலையத்துல அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து மிரட்டி பணம் பறிக்கிறது. அவர்கள் பின்னாடி ஒரு பெரிய மாஃபியா கேங்ஸ்டர்ஸ் குரூப்பே இருக்குது. அதுக்கு தலைவர் ஒரு காவல் ஆய்வாளர். என்னென்ன பணம் கேட்டு மிரட்டினாங்கல்ல இருந்து என்கவுண்டர் பண்ணிடுவேன் கொலை மிரட்டல் விட்ட வரைக்கும் மொத்த டீட்டெயில்ஸும் நான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் நான் கொடுக்க விரும்புகிறேன். ஒரு மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடி ஏமாத்தின இந்த பையனை ராயப்பேட்டா ஸ்டேஷன்ல வச்சுதான் அஞ்சு லட்சம் ரூபாய் பைசல் பண்ணியிருக்கிறாங்க. ஏழரை லட்சம் ரூபாய் அந்த பெண்ணுக்கும் இந்த பேரம் பேசிய இன்ஸ்பெக்டர் விஜயலட்சுமி ஜெயலட்சுமி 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 என்கிற காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கு ஒன்றரை லட்சமும் ஐம்பதனாயிரம் மோகன்தாஸ் இன்ஸ்பெக்டருக்கும் கொடுக்கறதுக்காக அவங்க பேசின ரெக்கார்டிங் நான் சப்மிட் பண்றேன். நீ அந்த பொண்ணை திங்கட்கிழமை காலையில பத்து மணிக்கு நீ தாலி கட்டலைன்னா உன்னை என்கவுண்டர்ல போட்டுருவேன், இல்லை எஃப்ஐஆர் போட்டு உன் குடும்பத்தையே காலி பண்ணிடுவேன்னு சொல்லி மிரட்டினதும் இருக்கிறது. இதுதான் மெயின் காரணமே. இளைஞர்களை இன்னைக்கு மிரட்டி பணம் பறிக்கிறது, காவல்துறை பின்னாடி வச்சிருக்கிறது. ஆனால் டிசியை சந்திக்க விடாமல் சாமியை தரிசிக்கணும்னா பூசாரி வரம் கொடுக்காதுன்னு வாங்க, அந்த மாதிரி ஒரு பிரச்சனை. டிசி உங்களை பார்க்க மாட்டார். நான் தான் கேட்டேன், எப்ப நீங்கள் பப்ளிக் சர்வெண்ட் தானே, எங்களுக்கு ஒரு பிரச்சனை நாங்கள் டிசி தானே பார்க்கணும் அப்படின்னு கேட்டேன். இருந்தாலும் அவர் எங்களை அலோவ் பண்ணவில்லை. இந்த மாதிரி ரெகுலரா குற்றங்களை செய்து கொண்டிருக்கும் பெண்களிடமிருந்து உண்மையா சொல்ல போனா இன்னைக்கு ஆண்கள் காப்பாற்றப்பட வேண்டிய நிலை வந்துவிட்டது. வணக்கம், நான் doctor Sam Praveen, chairman for social justice for International Anti Crime Association. இந்த நேரத்தில் பத்திரிகையாளர் மன்றத்தில் நான் லிசியா என்கிற பெண்மணி பல ஆண்களை ஏமாற்றி லவ் பண்றேன்னு சொல்லி லவ் ட்ராப்ல உழ வச்சு அவர்கள் மீது போலீஸ்ல வச்சு தனக்கு உதவியாக போலீஸ்ல இருக்கிற ஒரு ஆய்வாளர் மோகன்தாஸ் அவருடைய பெயரை பயன்படுத்தி அவருடைய இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி நபர்களை மிரட்டி காவல் நிலையத்தில் வைத்து மிரட்டி அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் பத்து லட்சம்னு சொல்லி பேரம் பேசி காசு பிடுங்கிறது. அது மாதிரி இந்த ஒரு நபர்கிட்ட ஆல்ரெடி அஞ்சு லட்சம் பிடுங்கிட்டாங்க ராயப்பேட்டா ஸ்டேஷன்ல. அடுத்தது இவர்கிட்ட மிரட்டி காசை பிடுங்குறாங்க. இத்தனைக்கும் இவருக்கும் அந்த பெண்ணுக்கும் எந்த ஒரு தொடர்புகள் கிடையாது. ஒரே கம்பெனியில் வேலை பார்த்தாங்களே தவிர எந்த தொடர்புகளும் கிடையாது. ஆனால் இதற்காக பேரம் பேசியதில் இன்ஸ்பெக்டர் ஜெயலட்சுமி ஏழரை லட்சத்துக்கு பேரம் பேசியிருக்காங்க. அதுக்கான ரெக்கார்டிங் நான் கொடுக்குறேன். அதே போல இவரை ஒரு வாரத்துக்கு முன்னாடி சேலையூர் ஏசி கிறிஸ்டியன் ஜெயசீலி அவர்கள் இவர் கை உடைஞ்சிருக்கு, இருந்தாலும் கட்டை அவுக்க சொல்லி கையை முறுக்கி கழுத்தை பிடிச்சி கீழே தள்ளி அவருடைய தாயாரையும் அசிங்கமான வார்த்தைகளில் பேசி சித்திரவதை செய்திருக்கார். என்கவுண்டர் பண்ணிடுவேன்னு சொல்லி மிரட்டியிருக்கார். மெயினாக எதுக்குன்னா பத்த பத்து மணிக்கு அடுத்த நாள் காலையில் தாலி கட்டலன்னா உன்னை கொன்று போடுவேன்னு சொல்லி, இல்லை எஃப்ஐஆர் போட்டு உன் குடும்பத்தையே நாசி பண்ணுவேன்னு சொல்லி மிரட்டியிருக்காரு. அது ரிலேட்டடாகவும் கமிஷனரை சந்தித்தோம். தாம்பரம் கமிஷனர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து டிசியை பார்க்க சொன்னார். பள்ளிக்கரணை டிசியை பார்க்க போனப்ப அவரை சந்திக்க விடாமல் தடுத்த டிசியுடைய அட்மின் எஸ்ஐ திரு புகழேந்தி அவர்கள் இந்த கம்ப்ளைண்ட்டை திருப்பி நான் ஏ ஏசிக்கிட்டே அனுப்பிச்சிட்டேன், டபிள்யூபிஎஸ்கே போங்க, ஆல் உமன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சிட்லப்பாக்கத்துக்கும் போங்கன்னு சொல்லி எங்களை டைவர்ட் பண்ணி அலக்கழிச்சு இந்த பையனை இப்போ வரைக்கும் இவனையும் இவனுடைய குடும்பத்தாரையும் போலீஸ் காவல்துறையில் வைத்து மிரட்டி பணம் மட்டுமே குறிக்கோளாக வைத்துக்கொண்டு பணத்தை கொடுத்தா கேஸ் போடாம க்ளோஸ் பண்ணுவோம் அப்படின்னு நாங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு ஒரு சிஎஸ்ஆர் கொடுக்க மாட்டாங்க. கமிஷனர் கையெழுத்து போட்டு ஃபார்வர்ட் பண்ணியிருக்காரு, அதுக்கு ஒரு எஃப்ஐஆரையும் ஃபைல் பண்ணலை. ஆனால் சம்பந்தமே இல்லாமல் ராயப்பேட்டாவில் இருக்கும் பெண் சிட்லப்பாக்கத்தில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்ததை கையில வச்சுக்கிட்டு காசு பார்க்கும் எண்ணத்தோடு காவல்துறை வேலை செய்து கொண்டிருக்கிறது. இதை தொழிலாக செய்யும் இந்த பெண் மீது கடுமையான நடவடிக்கையும், அது மட்டும் இல்லாமல் இந்த பையனை மூணு தடவை கொலை முயற்சி செய்திருக்காங்க, பூந்து அசால்ட் பண்ணியிருக்காங்க, வீட்டில் ரெண்டு வாட்டி, ஆஃபீஸில் ஒரு வாட்டி. அதற்கும் காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஹண்ட்ரடு கால் பண்ணியும் கால் ரெக்கார்ட்ஸ் நம்பர்ஸ் எல்லாமே இருக்கு. ஆனாலும் செய்யாமல் இந்த பையனிடம் பணத்தை மட்டுமே பறிக்கும் எண்ணத்தோடு காவல்துறை அதிகாரிகளும் அந்த பெண்ணும் அவளுடைய தாயாரும் அவள் கூட இருக்கும் ரவுடி கும்பலும் ராயப்பேட்டாவை சேர்ந்த சில ரவுடிகளை வைத்துக்கொண்டே இந்த தொழிலை செய்து கொண்டிருக்கும் அந்த பெண் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கவும், காவல்துறையினர் மீது இதில் ஒழுங்கற்ற முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கும் காவல்துறை அதிகாரிகளின் மீது இரக்கம் இரக்கம் காட்டவே கூடாது. உண்மையா தொழிலுக்கு விரோதமாக லா அண்ட் ஆர்டரை டோட்டலா ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்கிற இந்த காவல்துறை அதிகாரிகள் மீது வன்மையான கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.